Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெலுங்கானா அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கானாவினுடைய வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய Konda Surekha இவங்க பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து ரொம்ப பெரிய சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிவோர்ஸ் வாங்கினதுக்கு காரணமாக வந்து இதுக்கு முன்னாடி தெலுங்கானாவில் முதலமைச்சராக இருந்தவருடைய மகனும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராமராவ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எதனால் இவரை வந்து அவங்க காரணமாக சொல்கிறாங்க அப்படின்னா, கே டி ராமராவ் வந்து சமந்தா மேலே ஆசை வச்சுருந்தாங்க. இது வந்து தெரிஞ்சு nagarjuna ஃபேமிலி வந்து இதுக்கு வந்து உடன்படுமாறு சமந்தாவை வந்து வற்புறுத்துனாங்க. சமந்தா இது பிடிக்காம தான் வந்து நாகார்ஜுனாவை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ Konda Surekha இது மாதிரியான ஒரு சர்ச்சையான விஷயத்தை வந்து பதிவு பண்ண காரணத்தினால நிறைய கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வந்து கிளம்பியிருக்கு. ஸோ Samantha, Naga Chaitanya, Amala, Nani, junior N T R இது மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ந்து அவங்களுடைய அவங்க தரப்புல இருந்து இது மாதிரி இது குறித்தான விஷயங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து சமந்தா அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய விவாகரத்து அப்படிங்கிறது வந்து பரஸ்பரமா எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான். இதில் வந்து எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே உடன்பாடோடு தான் அந்த விஷயம் வந்து நடந்தது. ஸோ ஏதோ ஒரு அரசியல் காரணங்களுக்காக என்னுடைய தனிப்பட்ட விஷயத்த வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, என்ன அதுலேருந்து வெளியில் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. நாக சைத்தன்யா இது இது பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் என்னுடைய முன்னாள் மனைவியும் பிரியறதுக்கு நாங்கள் எடுத்த முடிவு வந்து பரஸ்பரமாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான். ஸோ என்னுடைய முன்னாள் மனைவி மற்றும் என் குடும்பத்தார் மீதான அக்கறை காரணமாக, அதீத அக்கறை காரணமாக தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க பேசும்போதும் கூட நான் அமைதியாக இருக்கேன். ஆனால் Konda Surekha அவங்க வந்து பேசினது ரொம்ப பொய்யான தகவல் மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கேளிக்கைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்குது. நிச்சயமாக அவங்க பேசினது தவறு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அவர் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நடிகை அமலா வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் அமைச்சர் அரக்கனாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இது மாதிரியான விஷயத்த கேட்கும்போது, அவங்க பேசினதை கேட்கும்போது நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஸோ அமைச்சரை பார்த்து அவங்க கேட்குற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க வந்து அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அமைச்சரே நீங்கள் இது மாதிரியெல்லாம் இது பண்ணுறீங்க, ஸோ என்னுடைய கணவர் மேலே எந்த ஒரு உண்மைத்தன்மையும் இல்லாத, அதாவது பொய்யான ஒரு விஷயத்த எப்படி இவ்வளோ கூச்சமே இல்லாமல் வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே வந்து ராகுல் காந்தி அவர்களை டேக் பண்ணி, ராகுல் காந்திஜி நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல்வாதிகளை கட்டுப்படுத்தி அவங்கள வந்து என் குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, அவங்க வந்து இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசுகிற தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவங்க தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் பேசினது மட்டும் இல்லாமல் நானி அவர் அவரும் வந்து அவருடைய ட்விட்டரில் போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் என்டிஆர் இது மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து இது குறித்து பேசிகிட்டு இருக்காங்க. நானி அவர்கள் அவங்களோட ட்விட்டரில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, எப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனமான விஷயங்களையும் பேசிட்டு ஈஸியாக அதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு வந்து அரசியல்வாதிகள் நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே முட்டாள்தனமான ஒரு விஷயம். இது மாதிரியெல்லாம் அரசியல்வாதிகள் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே அருவருப்பாக இருக்குது. இது வந்து ஒரு சினிமா நடிகர் நடிகைகளை பற்றி மட்டும் பேசுகிறாங்க அப்படின்னு இல்லை, இது எந்த கட்சிக்குமே வந்து பொருந்தாத ஒரு விஷயம். உங்களுடைய வார்த்தைகள் மேலேயே உங்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு அரசியல் போஸ்டிங்கில் இருக்கீங்க. ஸோ வந்து நீங்கள் எப்படி உங்கள் மக்கள் மேலே வந்து பொறுப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறது? ஒருவேளை நாங்கள் அப்படி நம்புனா அது எங்களுடைய முட்டாள்தனம் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஊடகத்துக்கு முன்னாடி ஒரு மரியாதைக்குரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இது மாதிரியான விஷயங்களை பேசுறது அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது, இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து அவர் ட்விட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இது வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு, ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து Konda Surekha மேலே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் samantha அவங்களுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், நாக சைத்தன்யாவோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாருமே வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே வந்து இது மாதிரியான விஷயங்களை பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில், இப்போது இந்த வீடியோவில் நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் Konda Surekha வந்து இது குறித்தான ஒரு ட்வீட்டை வந்து திரும்பவும் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டாலும் கூட அவங்க மன்னிப்பு கேட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ட்வீட்ல என்ன போட்டிருக்குது அப்படின்னா, samantha அவங்கள வந்து டேக் பண்ணி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல, ஒரு அரசியல்வாதி அவர் வந்து பெண்கள் மீதான என்ன மாதிரியான ஒரு தப்பான பார்வையை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் வந்து அதை தட்டி கேட்கணும்னு நினைக்கிறேன், அது குறித்து குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினச்சா நான் பேசினது வந்து தப்பு, நான் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசிட்டேன், இல்லை வந்து கரெக்டுன்னு அவங்க சொல்லியிருந்தா கூட இல்லை என்கிட்ட இந்த ஆதாரம் இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க எதுவுமே இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, ஆதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டாலும் கூட இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை வந்து ஹர்ட் பண்ணுறது என்னுடைய நோக்கம் இல்லை, அவரை வந்து அவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து தட்டி கேட்கணும்னு நினச்சேன், பெண்களுக்கு வந்து குரல் கொடுக்கணும்னு நினச்சேன், சப்போர்ட் பண்ணி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உங்களையோ உங்களுடைய ஃபேன்ஸுக்கோ வந்து இது ஹர்ட் ஆகுற மாதிரி இருந்தா, இது வந்து கஷ்டப்படுத்தி இருந்தா நான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து திரும்ப பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த விஷயத்தையுமே வந்து சாரி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த ட்வீட்டுமே வந்து எந்த தெளிவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க சாரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் இவங்க ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி நான் வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருந்தேன், ஸோ அது வந்து தவறான ஒரு விஷயம், நான் பொது வெளியில் அது மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அப் இதுக்காக வந்து நான் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே சொல்லாமல் வந்து இது உங்களை வந்து ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல, உங்களையோ உங்கள் ஃபேன்ஸையோ வந்து ஹர்ட் பண்ணியிருந்தா நான் வந்து என்னுடைய இதை வந்து திரும்ப பெற்றுக்கிறேன் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து அவங்க பேசுகிறாங்களே தவிர்த்து இன்னமும் வந்து அவங்க தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவங்களுடைய தரப்புலேருந்து எதுவுமே கொடுக்கல. ஸோ ஆல்ரெடி வந்து இது மாதிரி நிறைய பேர் க கண்டனம் தெரிவிச்சிருந்ததோட மட்டும் இல்லாமல் கே டி ராமராவ் தரப்பிலிருந்து இவங்களுக்கு வந்து நோட்டீஸும் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் அந்த நோட்டீஸில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய இமேஜை கெடுக்கிறதுக்காக ஒரு நடிகையோட தொடர்பு படுத்தி என்னை வந்து இவங்க இது மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க, ஸோ அவங்க பேசின கருத்துக்களை அவங்க வந்து திரும்ப பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அந்த நோட்டீஸில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட் போட்டதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக தான் வந்து Konda Surekha இது மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க, தன்னுடைய அதிகாரத்தை இவங்க வந்து தப்பாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இது மாதிரியான விஷயங்கள் முன்னாடியே நடந்திருந்தது. அதுக்கப்புறமாக தான் வந்து Konda Surekha வந்து திரும்பவும் இதே மாதிரியான ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. உங்களுடைய உங்களையோ உங்களுடைய ரசிகர்களையோ காயப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நான் திரும்ப பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது இது தெலுங்கானா அரசியல் வட்டாரங்கள்லையும் சரி, சமந்தா, நாகசைதன்யா அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சரி ரொம்ப பெரிய ஒரு சலசலப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ட்விட்டர்லேயும் சரி நிறைய இடங்கள்ல இது திரும்ப திரும்ப ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமான விஷயங்களை நிறைய பேர் புதுசாகவும் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். என்னதான் வந்து அவங்க வந்து ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்காங்க, ஸோ வனத்துறை அமைச்சராக இருக்காங்க தெலுங்கானாவில். ஸோ இப்படி ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தேவையில்லாமல் ஒருத்தர் மேலே இது மாதிரியான பழி சுமத்துறாங்க அப்படிங்கும்போது வந்து இது அவங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அவங்க வந்து ஆதாரங்களை வச்சுட்டு பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்ன சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னா வந்து அவங்க ஆதாரமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது, இது சமந்தா மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது. சமந்தா அவர்களும் சரி, nagarjuna குடும்பத்தையே வந்து அவங்க வந்து தப்பாக போர்ட்ரேட் பண்ணி அந்த விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. சமந்தாவை வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே வந்து வற்புறுத்துனாங்க கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பேசினதுனால ஒரு பக்கம் சமந்தா, அமலா, nagarjuna, நாக சைத்தன்யான்னு இப்படி எல்லாரையுமே வந்து இவங்க வந்து ஒரு விஷயத்துக்குள்ள வந்து போர்ட்ரேட் பண்ணி தப்பாக பேசுகிறாங்க, இந்த பக்கம் கே டி ராமராவை தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது தெலுங்கானாவில் சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்கி ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் இப்போ அங்கே நிலவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நன்றி.